Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Rice, வெரைட்டி rice தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் ஒரு 6 பல் பூண்டு எடுத்துருக்கேங்க. இடிக்கல்லில் போட்டுடலாம். அப்புறம் ஒரு காஷ்மீரி மிளகாய் பொடி ஒரு 3/4 ஸ்பூன் எடுத்துருக்காங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி அதையும் போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. அந்த சாதத்துக்கு நான் ஒரு கப்பு சாதம் தான் எடுக்க போகிறேன். பழைய Rice தாங்க. மத்தியானம் மீந்த ரைஸில் தாங்க பண்ண போகிறேன். உங்களுக்கு என்ன புதுசாக Rice வச்சு கூட பண்ணால், நம்ம பண்ண போகிறது கார்லிக் ரைஸுங்க. அதனால தான் 6 பல் பூண்டு எடுத்திருக்கேன். நம்ம Rice எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் டபுள் ட்ரிபிளாக எடுத்துக்க வேண்டியதாங்க. நான் ஒரு கப் ஒரு கிண்ணம் சாதம் தாங்க எடுத்திருக்கேன். அதுக்கு வேண்டிய பூண்டு, மிளகாய்த்தூள், உப்புத்தூள் போட்டாச்சு. நல்லா இடிச்சுக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் கொரகரப்பாக இடிச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் போதுங்க. இப்போ எடுத்துக்கலாம் நம்ம இதெல்லாம். இன்னும் கொஞ்சம் கூட நசுக்கிறேன். இப்போ இதில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுட்டு பார்க்கலாம். நான் இந்த அடுப்பு பற்ற வச்சிடுறேங்க. கடாய் வச்சிட்டேன், அடுப்பு பற்ற வச்சிட்டேன். சூடாகட்டுங்க. இதையும் நம்ம எடுத்துடலாம், பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. நான் எண்ணெயில் தான் பண்ணுறேன். நீங்கள் வேணால் நெய்யில், வெண்ணெயில் எல்லாம் பண்ணலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இது. ஃப்ளேம் ஸ்லோ பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இந்த பூண்டு மிளகாய் பேஸ்ட்டை போட்டுடலாம். இது லோ ஃப்ளேமில் தான் வதக்கணும் நீங்கள், இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். நல்ல ஒரு மணம் வரும். அப்போ நம்ம சாதத்தை போட்டு கிளறிடலாங்க. உங்களுக்கு சாதாரண மிளகாய் பொடி போட்டிங்கன்னா 1/2 டீஸ்பூன் போடுங்க. நான் காஷ்மீரி மிளகாயின்னு சொல்லிட்டு 3/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது ஒரு கப்பு Rice தாங்க. பாருங்கள், நல்லா இருக்குங்க கார்லிக் Rice. இது கூட நீங்கள் வீட்டில் என்ன சைட் Dish இருக்கோ அதை வச்சு சாப்பிடுங்க. உடனே பண்ணி சாப்பிட்லாம். ஏன்னா மீந்த சாப்பாடை என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இல்லைங்களா? அதனால் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நான் இப்படி தாங்க ஏதாவது ஒன்று பண்ணி சாப்பிட்ருவேன். அந்த மாதிரி உங்களுக்கும் காட்டியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போது மனம் நல்லா வந்துடுத்து Rice போட்டுடலாங்க. ஃப்ளேம் ஸ்லோலியே தாங்க இருக்குது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மனம் வருதுங்க. இந்த பூண்டோட ஸ்மெல் சூப்பராக இருக்குது. நான் வந்து காரம் கம்மியாக சாப்பிடுவேங்க, அதனால தான் கம்மியாக போட்டிருக்கேன். திரும்பி சொல்கிறேன், உங்களுக்கு அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் பொடி தான் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் நம்ம லெமன் சேர்த்துருவோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க. நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு பார்த்துக்கலாம். உப்பு புளிப்பு எல்லாம் எப்படி இருக்குங்க. உப்பு கம்மியாக தாங்க இருக்கு, கொஞ்சம் போட்டுக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதை பட்டர் இல்லைன்னா நெய்யில் செஞ்சு பாருங்களேன். சும்மா அப்படியே அள்ளி சாப்பிட்றலாம் நம்ம. இது அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க இது, இந்த Rice. சரிங்களா? நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுங்க. அவ்வளோதான். சூப்பரான ஒரு கார்லிக் Rice ரெடி ஆகிடுதுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. நான் வந்து மிளகாய் பொடி வந்து கம்மியாக போட்டிருக்கேன். ஏன்னா என் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ காரம் இருக்கோ அந்த மாதிரி சேர்த்து பண்ணி பாருங்கள். இது நீங்கள் பக்காவாக, இது வந்து ஒரு சைனீஸ் Rice ஸ்டைலில் இருக்குங்க. பக்காவாக செய்யணுன்னா நீங்கள் வந்து பட்டர் இல்லைன்னா நெய்யில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ருசியாக இருக்குங்க. நான் இப்போ நைட்டு செஞ்சு சாப்பிட்றதுனால நான் ஆயிலில் பண்ணிட்டேங்க. நீங்கள் நான் சொன்ன மாதிரி பட்டர் இல்லைன்னா ஒரு இதுக்கு வந்து இந்த ஒரு கப் Rice விட்டிங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன், ஒரு 25 கிராம் பட்டர் போட்டுக்கோங்க. 2 டீஸ்பூன் நெய் விட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அமேசிங்காக இருக்குங்க. டேஸ்ட் வைஸ் அடிச்சிக்கவே முடியாதுங்க. சும்மா வெறுமனையே சாப்பிட்லாம். நம்ம இதை சைட் Dish கூட உங்களுக்கு தேவையில்லை. அதனால் பழைய சோறு மீந்துட்டால் கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.